அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில மனிதர்கள் விரைந்து செயலாற்ற வேண்டிய பத்து விஷயங்களை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். அதில் ஐந்து விஷயங்கள் நேற்றைய தினம் கூறப்பட்டிருக்கிறது. இன்னும் ஐந்து விஷயங்கள் இன்றைய தினம் கூறப்படுகிறது, கவனித்துக் கொள்ளுங்கள். ஆறாவது செய்தியாக எழுதுகிறார்கள், நோன்பு திறப்பதை, இஃப்தார் செய்வதை விரைந்து செயல்படுத்தும்படி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹதீஸிலே வருகிறது, புகாரி ஷரீஃபினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக வருகிறது. லா யஸாலு நாஸ் லா யஸாலு நாசு பிஹைரின் மஅஜ்ஜல் ஃபித்ர். மனிதர்கள் இஃப்தார் செய்வதை விரைந்து செயல்படுத்தும் காலமெல்லாம் நன்மையிலே இருக்கிறார் என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால நாம் நோன்பு திறப்பதை அந்த நேரம் வந்தபோது நோன்பு திறந்து விட வேண்டும். நாம் வீட்டிலே இருந்தால், பள்ளியிலே இருந்தால் பரவாயில்லை. நாம் வெளியிலே இருந்தோம் என்றால் ஒருவேளை அந்த நோன்பு திறப்பதற்கான நேரங்கள் வருகிற நேரத்திலே அதை நாம் விரைந்து செயலாற்ற வேண்டும். அதற்கு தகுந்த ஏற்பாடுகள் நாம் செய்து கொள்ள வேண்டும். நம்ம டிராவல் பண்றோம் அல்லது கடைகள்ல கடைகளுக்கு போறோம். அந்த நேரத்துல என்ன செய்யணும்? நாம் அந்த அதுக்கு தயாரிப்போடு செல்ல வேண்டும். முடிந்த வரைக்கும் அந்நிய கடைகளிலே சென்று இஃப்தார் செய்வதை எல்லாம் தவிர்த்துக் கொள்வது நல்லது. நம்முடைய உணவை கொண்டு நோன்பு திறப்பது சிறப்பிற்குரியது. சில கடைகள்ல வந்து செய்யறாங்க, சில கடைகள் ஹலாலாக இருக்கும், பரவாயில்லை. சில கடைகள்ல அது எப்படி இருக்கும் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால வந்து சில கடைகள்ல வந்து இஃப்தார் நிகழ்ச்சி செய்யறாங்க, டெய்லி இஃப்தார் செய்யறாங்கிறதுக்காக வேண்டி அந்த இடங்கள்ல போய் நம்ம வந்து நோன்பு திறப்பதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஏன்று சொன்னால் நோன்பு நாமோ ஒரு பதினான்கு மணி நேரம் பதினைந்து மணி நேரம் கஷ்டப்பட்டு நோன்பு வைத்து அது ஒருவேளை அது ஹராமான பொருளாக இருக்குமானால் அந்த நோன்பு பாழாகி போகும். அதனால பேணுதல் என்னவென்று சொன்னால் முழுக்க முழுக்க அது ஹலாலாக இருக்குமானால் அந்த கடைகளிலே நோன்பு திறக்கலாம்.
அப்படி இல்லை என்றால், ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது என்றால் அதை விட்டும் தவிர்ந்து கொள்வது நல்லது என்பது அன்பான வேண்டுகோள். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நோன்பு திறக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பேரிச்சம்பழத்தையும் ஒரு தண்ணி தண்ணி பாட்டில் இருக்கு, அதை நம்ம பாக்கெட்டை வச்சுட்டு போறதுனால வந்து ஒன்றும் ஆகப்படுது, எவ்வளோ தூக்கிட்டு போறோம் இது இல்லை அப்படின்னு. அந்த இஃப்தாருடைய நேரம் வருகிற நேரத்திலே இஃப்தாரை விரைந்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய உணவை கொண்டு அல்லது ஹலாலான உணவை கொண்டு நோன்பு திறப்பதிலே மனிதர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது இந்த நேரத்திலே சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏழாவதாக எழுதுகின்றார்கள், வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதிலே விரைந்து செய்ய வேண்டும். ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கோம், கடன் வாங்காம இந்த உலகத்துல வாழ முடியாது. கடன் வாங்குறோம் அப்படின்னா அந்த வாங்கிய கடனை கொடுப்பதற்கான சூழல் வருகிற நேரத்திலே நாம் உடனே கொடுத்து விட வேண்டும், விரைவாக கொடுத்து விட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அங்கே இரண்டு விஷயங்களை பெருமானார் கூறுகிறார்கள். வாங்கிய கடனை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்தும் வேண்டுமென்றே தாமதப்படுத்துவது அநியாயம் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மத்தலுல் கனிய துல்முன், வாங்கிய கடனை தாமதப்படுத்துவது அநியாயம் என்பதாக பெருமானார் சொன்னார். அது ஒரு அநியாயம் என்பதாக பெருமானார் சொன்னார். புகாரி ஷரீஃபினுடைய இரண்டாயிரத்தி நானூறாவது ஹதீஸ் அது பதிவு செய்யப்படுகிறது. அதனால வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்புகள் வருகிற நேரத்திலே அதை உடனே கொடுத்து விட வேண்டும், விரைவாக கொடுத்து விட வேண்டும் மார்க்கம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, அந்த கடனை வாங்குகிற நேரத்திலே அதை நாம் திருப்பி செலுத்துவேன் என்ற எண்ணத்தோடு வாங்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு கடனை வாங்குறோம்னா நாம் திருப்பி செலுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாங்க வேண்டும். அதே சில வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அகத அம்வால் அன்னாசி யுரீது அதாஅஹ அல்லாஹ் யுரீது அதாஅஹ அத்தல்லாஹு அன்ஹு. யார் பிறரிடத்திலே கடனை பெற்றுக் கொள்கிற நேரத்திலே அதை திரும்பி செலுத்த வேண்டும், திருப்பி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே வாங்குகிறாரோ அல்லாஹு தஆலா அதை நிறைவேற்றுகின்றான். அதாவது திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்பை அவருக்கு ஏற்படுத்துகிறார். ஒமன் அகத யுரீது இத்லாஃபஹா அத்லஃபஹுல்லா, அதை வாங்குகிற நேரத்திலே அதை வீணாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே யார் வாங்குகின்றாரோ, வீணாக்க வேண்டாம் என்ன அர்த்தம்? அதை திரும்பி கொடுக்க கூடாது, அவ்வளவுதான். இனி வாங்கின காசு எல்லாம் கொடுக்கறதே கிடையாது. சில பேரை பத்தி சொல்லுவாங்க, அவர் வாங்குவார் ஆனா திருப்பி திருப்பி கொடுக்க மாட்டார் என்பதாக. அந்த எண்ணத்திலே அவர் வாங்குகிறாரோ அல்லாஹ் அவரை வீணாக்குகின்றான் அல்லது அந்த செல்வத்தை வீணாக்குகிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இவர் அடுத்தவரை ஏமாத்துறதுனால வந்து என்ன செய்ய முடியாது. அடுத்தவனை ஏமாத்துறது யாரும் வாழ்ந்து சரித்திரம் இல்லை.
நான் சென்ற ஜும்மாவிலே கூட நான் உங்களுக்கு நான் அதை பற்றி பேசினேன். நாம் எப்படி நடக்கின்றோமோ அப்படித்தான் நடத்தப்படுகின்றோம். அதனால அடுத்தவருடைய காசை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கொடுக்கல அப்படின்னா நம்முடைய பணத்தை எடுத்துக்கிட்டு போறதுக்கு ஒருத்தன் வருவான். அதனால அல்லாஹ் அந்த பொருளை வீணாக்குவானா என்ன அர்த்தம்னா, எந்த நோக்கத்துக்காக வாங்கினாரோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் அல்லாஹ் ஆக்கி விடுவார், அல்லது சில நேரத்தில் அவனை கூட அல்லாஹு தஆலா அழித்து விடுவார் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ஏழாவது செய்தி. இது விரிவாக பேச வேண்டியது, சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டே வருகிறேன். எட்டாவதாக எழுதுகிறார்கள், நமது வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தால் அந்த விருந்தினர்களை உபசரிக்கின்ற விஷயத்திலே விரைந்து செயல்பட வேண்டும் என்பதாக மார்க்கம் கூறுகிறது. நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்கன்னா அந்த விருந்தாளி என்ன செய்யக்கூடாது, உடனடியாக அவங்களுக்கு அந்த உணவை தயாரித்து கொடுக்க வேண்டும், அவங்களுக்கு தேவையானதை விரைவாக கொடுக்க வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, ஹதீஸ்ல நிறைய செய்தி வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் லைஃபஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவராக இருக்கின்றாரோ அவர் தன்னுடைய விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்ஆனிலே சூரத்துல் தாரியாத்திலே கூட அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை கூறுகிறார். ஹல் அதாக ஹதீசு லைஃப் இப்ராஹிம் அல் முக்ரமீன். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே விருந்தினர் வருகிற நேரத்திலே அந்த விருந்தினரை கண்ணியப்படுத்திய வரலாறு அல்லாஹ் தஆலா கூறுகிறார். எந்த அளவுக்கு அவங்க கண்ணியப்படுத்துறாங்க அல்லாஹ் தஆலா அந்த செய்தியை வரிசையாக நீங்கள் பார்த்துக் கொள்வார்கள். சூரத் தாரியாத்தினுடைய கடைசியில் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டே வருகின்றார். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே மூன்று மலக்கள் வருகிறார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், மூணு பேர் வர்றாங்க. மனிதனுடைய தோற்றத்துல வர்றாங்க. வந்த உடனே அந்த வந்த விருந்தினர்களை என்ன செய்யறாங்க, அமர வைத்து விட்டு உடனடியாக என்ன செய்யறாங்க, உணவு தயார் செய்கிறார்கள். இடத்துல இருந்த ஒரு சிறிய கன்றுக்குட்டியை அறுத்து உணவு தயாரித்து அவங்களுக்கு முன்னால் போய் வைக்கிறாங்க. அப்ப அவங்க சாப்பிட சாப்பிடல. சாப்பிடாம இருந்தாலும் என்ன செய்தாங்க, அவங்களுடைய மனசுல பயம் வந்துருச்சு. ஃபௌஜஸ மின்ஹும் ஹீஃபா, அவருடைய உள்ளத்துல பயம் வந்துருச்சு. இரண்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே. அப்ப அவங்க சொன்னாங்க, லா தகஃப், நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு சாலிகான குழந்தை பிறக்கும் நற்செய்தி சொல்வதற்காக வேண்டி வந்த நாங்கள் மலக்கள் என்பதாக என்ன சொன்னாங்க. அவர் சொன்னதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறார். அவருக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரு விருந்தினர் வந்து விட்டால் அது நமக்கு அறிமுகம் இல்லாத விருந்தினர், நமக்கு அறிமுகம் இல்லாத ஒரு விருந்தினர் வந்தாலும் கூட என்ன செய்வாங்கன்னா என்ன செய்யறாங்க, உடனடியாக கண்ணியப்படுத்தினார்கள். முற்காலத்தை பொறுத்தவரை சமீபத்துல கூட ஒரு பேட்டியிலே நான் பார்த்தேன், முற்காலத்தை பொறுத்தவரை எல்லா வீடுகளிலுமே திண்ணை இருந்ததாம். முற்காலத்துல எல்லா வீட்லையும் திண்ணை இருக்குமா. அது மாதிரி அந்த கிராமத்துக்கு கடைசி பஸ் வர்ற வரைக்கும் யார் வீட்லையும் வந்து சோத்து தண்ணி ஊத்த மாட்டாங்களாம். சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சிருப்பாங்க, ஆனா யார் வீட்லையும் தண்ணி ஊத்த மாட்டாங்களாம்.
ஏன்னு சொன்னால் அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. முந்தைய காலத்திலே ஒரு பழக்கம் இருந்தது. முந்தைய காலம்னா என்ன? நமக்கு முன்னால் அவ்வளவுதான். நமக்கு முந்தைய கால நமக்கு முந்தைய தலைமுறையில பழக்கம் இருந்துச்சு. என்ன பழக்கம் இருந்துச்சுன்னா, யார் வீட்டுக்கு வேணாலும் விருந்தாளிகள் வரலாம், யார் வீட்டுக்கு வேணாலும் விருந்தாளிகள் வருவார்கள். அந்த வீட்டுக்கு வரக்கூடிய தங்குவதற்காக வேண்டி வெளியில என்ன செய்யறது, திண்ணை இருந்தது. அந்த திண்ணையில தங்கிடுவாங்க. ஒரு வீட்டுல இடம் இல்லைன்னா அடுத்த வீட்டுல படுத்துருவாங்க. அப்படி ஒரு நேசமான ஒரு சூழல். அது மாதிரி ஒரு வீட்டுல வந்துட்டு என்ன செய்ய, திடீர்னு ஒரு விருந்தாளி வந்துட்டாங்க, சாப்பாடு இல்லை அப்படிங்கிறத என்ன செய்வாங்க, டக்குன்னு வந்து யார் வீட்டுல சாப்பாடு இருக்கா டக்குன்னு கொடுத்து விட்டு என்ன செய்வாங்க, விருந்தினரை கண்ணியப்படுத்தி விடுவாங்க. அல்லது ஒரு விருந்தாளியே இல்லை, அந்த ஊருக்கு யாரோ ஒருத்தர் கிராமத்துக்கு ஒருத்தர் வந்துட்டாங்க, அந்த ஊர்ல என்ன செய்யறாங்க வந்துட்டாங்க, வழிப்போக்கர் வர்றாங்க, அந்த இடத்துல என்ன செய்யறாங்க தங்குறாங்க அப்படின்னாலும் கூட அந்த விருந்தினரை உபசரிக்கின்ற பண்பு இருந்துச்சு. அந்த காலத்துல என்ன செய்வாங்க, வாகனத்துல வர போறாங்க, போகிற நேரத்துல என்ன செய்ய, இரவு ஒரு கிராமத்தை கடக்க வேண்டிய ஒரு சூழல், அந்த இரவுல தங்குறாங்க அப்படின்னா கூட என்ன செய்வாங்க, அந்த விருந்தாளியை போய் என்ன செய்ய பார்ப்பாங்க, என்ன செய்வாங்க பார்த்து என்ன செய்வாங்க, அவருக்கு நமது தனது வீட்டினுடைய உணவுகளை கொடுத்து அவரை அந்த திண்ணையிலே படுக்க வைக்கின்ற பழக்கம் எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த காலத்திலே அந்த பழக்கம் மக்களிடத்திலேயும் இல்லை, அப்படிப்பட்ட மனிதர்களாக விருந்தாளியுடைய தோற்றத்திலேயும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு யாரை நம்பி வந்துட்டு தண்ணி கொடுக்க கூட பயமா இருக்கு. தண்ணியை கொடுத்தா கூட மேய என்ன செய்யற, ஸ்ப்ரே அடிச்சு கூட என்ன செய்ய தூக்கிட்டு போயிடுறாங்க. நல்லா பாதுகாக்க வேண்டும். அது என்ன செய்வார், விருந்தினரை கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயத்திலே விரைந்து செயல்பட வேண்டும். இன்னொரு வரலாறு எழுதுகின்றார்கள், நமது வீட்டினருக்கு நமது வீட்டுக்கு விருந்தினர் வந்து செல்வது என்பது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒரு சஹாபி சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, என் வீட்டுக்கு நான் விருந்தாளியை கூட்டு போறேன், ஆனா என் மனைவி ரொம்ப கோவப்படுறாங்க. ஏன்னா இவர் எப்ப போனாலும் விருந்தாளியை கூட்டு போயிடுறாரு, அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க, அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியலங்கிறதுக்காக வேண்டி பணிவிடை செய்ய முடியல, அவங்க அதனால பராமரிப்பு அவங்களுக்கு தேவையான உணவுகளை செய்ய முடியல, ரொம்ப கோவப்படுறாங்க. நீங்க என் மனைவிக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்கன்னு அவர் சொல்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னைக்கு உங்க வீட்டுக்கு நான் விருந்தாளியா வர்றேன்னு உங்க மனைவிட்ட சொல்லுங்கன்னா. அவர் போய் என்ன செய்ய ரசூல்லா ரசூல்லா வர்றாங்கன்னு மனைவிட்ட சொல்றாரு, நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு ரசூல்லா விருந்தாளி வர்றாங்க. அந்த மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம், பெருமானாரே நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா வர்றாங்களா, தடபுடலாம் ஏற்பாடு பண்றாங்க, எல்லாம் உங்க வீட்டுல என்ன இருக்கோ எவ்வளவு பண்ண முடியுமோ ஏற்பாடு பண்றாங்க. பெருமானார் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த உணவை சாப்பிட்டதற்கு பிறகு என்ன செய்யறாங்க, அந்த வீட்டை வீட்டை விட்டு வெளியே போகிற நேரத்துல அவர்கிட்ட சொன்னாங்க, நான் வெளியே செல்கிற நேரத்திலே உன் மனைவியை அந்த வாசலை பார்க்குமாறு என்ன செய்ய சொல்லிடுவார். ரசூல்லா போவேல சொல்லி போய் வாசலை போய் பாருமா, போற வரைக்கும் ரசூல்லா பாரு அப்படின்னா. அவங்க என்ன செய்யறாங்க, போகிற நேரத்தில ரசூல்லா போகிற நேரத்திலே அவர்களுக்கு பின்னால் அந்த குடும்பத்தினுடைய கஷ்டங்கள் எல்லாம் வெளியேறுவதை அந்த பெண்மணி பார்த்தாங்க. ஏன்னா ரசூல்லா துவா செய்தாங்க, யாரெல்லாம் விருந்தாளியை இவன் வந்துட்டு போனா அதனுடைய நன்மை என்ன என்று அந்த பெண்ணுக்கு காண்பிப்பாயாக என்று.
அதான் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் போகிற நேரத்தில் அந்த வீட்டினுடைய கஷ்டங்கள் முசீபத்துகள் எல்லாம் வெளியேறுவதை கண்ட போது அந்த பெண்மணி ரொம்ப திகைச்சு போயிட்டாங்க. தன்னுடைய கணவர்கிட்ட சொன்னாங்களா, நீங்க எப்ப வந்தாலும் நம்ம விருந்தாளி கூட்டிட்டு தான் வரணும் என்பதாக. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்முடைய வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்து செல்வது நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு அது காரணமாக இருக்கிறது. அதனால என்ன செய்யறாங்க, நம்முடைய வீட்டுக்கு பொதுவாக விருந்தாளிகள் வந்தாங்கன்னா அந்த விருந்தாளியை உபசரிக்க வேண்டும். அந்த உபசரிப்பது கூட நம்மிடத்திலே என்ன இருக்கிறதோ அதை கொண்டு உபசரிக்குமாறு மார்க்கம் கூறுகிறது. அதுக்காக ஒரு பெரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் மார்க்கம் சொல்ல. இன்னைக்கு அந்த விருந்து என்பது சிரமமாக்கி போறதுக்கு என்ன காரணம்டா, வரக்கூடியவங்க பெருசா எதிர்பார்த்து வர்றாங்க, இருக்கக்கூடியவங்க பெருசா செய்ய நினைக்கிறாங்க, அதனால விருந்து கஷ்டமாகி போனது. ஆனால் மார்க்கம் அப்படி சொல்லவே இல்லை. வரக்கூடிய விருந்தாளி நம்முடைய அந்த வீட்டுக்கு போகிற நேரத்தில் என்ன இருக்கிறதோ அதை மனதார சாப்பிட்டு பழக வேண்டும். இந்த விருந்து கொடுக்கக்கூடியவர் தன்னிடத்துல என்ன இருக்கிறதோ அதை கண்ணியமாக கொடுக்க வேண்டும். தன்னிடத்துல என்ன இருக்கோ அதை வந்து என்ன செய்ய கண்ணியமாக கொடுக்கணும் மார்க்கம் கூறுகின்றது. வரலாற்றிலே கூட ஒரு செய்தி வரும். அல்லாமா ஷீராசின்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தாங்க. ஷீராசின்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தாங்க பாரசீகத்துல. அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க அந்த நாட்டு அரசருக்கு அரசருக்கு வந்து அவர் மேல ரொம்ப பிரியம். அவங்க எப்பாவது என்ன செய்வாங்க, அந்த அரசரை பார்ப்பதற்கு வருவாங்க. வந்தா தடபுடலா விருந்து இருக்கும். எப்பவுமே சொல்லுவாங்களா, இது என்னங்க பெரிய விருந்து, எங்க வீட்டுல வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, இதை விட பெரிய கிராண்டா விருந்து இருக்குங்களா. இப்ப அரசர் யோசிச்சாரு, சரி ஒரு நாளைக்கு அவர் வீட்டுக்கு போகணும்னு என்ன செய்யறாங்க சொல்லி விட்டார். இன்னைக்கு வந்து நான் வந்து உங்க வீட்டுக்கு விருந்தாளி வர்றேன். போனாங்க. போய் வந்து அரசர் உட்கார்றாரு. சுவாமிக்கு உங்க வீட்டுக்கு நான் விருந்தாளியா வந்து சரி வாங்க உட்காருங்க. உடனே காய்ந்த ரொட்டியும் தண்ணியும் கொண்டாந்து வச்சாங்க. காய்ந்த ரொட்டியும் தண்ணியும் கொண்டாந்து வச்சாங்க. அப்ப அரசர் அதை சாப்பிட்டு சொன்னாரா, என்னங்க நான் உங்களுக்கு தடபுடலா ஏற்பாடு பண்ணுவேன், நீங்க அதையெல்லாம் வந்துகிட்டு என்ன செய்யுங்க, என்ன பெரிய விருந்து, எங்க வீட்டு விருந்துக்கு வராது, எங்க வீட்டு விருந்து அளவுக்கு வராதுன்னு நீங்க சொல்லுவீங்க. நீங்க வந்து இப்ப காஞ்ச ரொட்டி தண்ணியை வச்சிருக்கீங்க. சாப்பிட்டாரு, சாப்பிட்டு சொல்றாரு, நீங்க அப்படி சொல்லுவீங்களே, இப்ப வந்துட்டு இது சாதாரணமானது என்பதாக. அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, மார்க்கம் விருந்தை என்ன சொல்லுண்டா, வருகிற நேரத்திலே அவரிடத்திலே என்ன இருக்கிறதோ அதை கொடுத்து கண்ணியப்படுத்த என்பதைத்தான் மார்க்கம் கூறுகின்றது. இதுதான் விருந்துங்கிறது. இல்லாம ஷீராசி சொல்ற விருந்துனா என்னன்னா, ஒருவர் விருந்தாளி வருகிற நேரத்துல அன்னைக்கு அவர்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வரக்கூடிய விருந்தாளியும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இருக்க வேண்டும். இதைத்தான் மார்க்கம் கூறுகிறது என்பது ஒன்று. இரண்டாவது ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்க ஏற்பாடு செய்வது மாதிரி விருந்துகளை ஏற்பாடு செய்கிற நேரத்திலே பல நாட்கள் நான் தங்குவதற்கு எனக்கும் மனதை ஏற்றுக்கொள்ளாது, அது உங்களுக்கும் சிரமமாகும். நான் ஒரு மாசம் உங்கள்கிட்ட தங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு மாசம் தடபுடலா ஏற்பாடு பண்ணுவது என்பது அது உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். நான் தங்கணும்னு நினைச்சாலும் எனக்கு சங்கடமா இருக்கும், ஐயோ ஒருவேளை அவருக்கு சிரமத்தை கொடுக்கிறோமோ என்ற சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த நான் கொடுத்த விருந்து இருக்கு இல்லையா, அது எனக்கும் சங்கடம் இல்லை, உங்களுக்கும் சங்கடம் இல்லை. நீங்க எத்தனை நாள் இருந்தாலும் இந்த காஞ்ச ரொட்டியும் தண்ணியை தான் நானும் கொடுக்க சாப்பிட போறேன், உங்களும் கொடுக்க போறேன், எனக்கு பிரச்சனையே இல்லை, சிரமம் இல்லை.
விருந்து என்பதற்கு அல்லாம ஷீராசி விளக்கம் கூறுகின்றார். விருந்து என்று சொன்னாலே வரக்கூடியவரும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இருப்பவரும் தன்னிடத்தில் இருப்பதை கொடுக்க வேண்டும். இருப்பதிலே உயர்த்ததை கொடுக்கலாமே தவிர அதற்காக பெரிய ஏற்பாடு செய்வது என்பதுதான் இன்னைக்கு பயமாகி போச்சு. நம்ம வீட்டுக்கு நாலு பேர் விருந்தாளி வர்றாங்க, ஆஹா ஒரு கிலோ கறி எடுக்கிறோம், இதுக்கே ஒரு ஆயிரம் ரூபாயிரம், இதுக்கு வேற அப்புறம் அது வாங்கணும் இது வாங்கணும், இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு போ, இவங்க வராம இருந்தா என்ன நம்ம ஒரு ஒரு வாரத்தை இதை வச்சு ஓட்டிடுறோம் என்பதாக மனநிலை எல்லாத்துக்கும் உள்ளதுதானே. அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, விருந்தாளி என்பவர் வரக்கூடியவர் என்ன செய்யணும் அப்படின்னா இருப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னிடத்தில் வீட்டில் இருக்கக்கூடியவர் என்னன்னா தன்னிடத்தில் இருக்கக்கூடியதை உயர்ந்ததை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் கூறு. இப்படி கொடுத்தா விருந்துக்கு பிரச்சனையே கிடையாது. சரி, அதனால என்ன செய்வாங்க, வரக்கூடிய விருந்தாளியை கண்ணியப்படுத்துவதாக எழுதுகிறார்கள். இது என்ன செய்ய வேண்டும்? எத்தனை செய்தி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு? எட்டாவது செய்தி சொல்லுங்க. ஒன்பதாவது செய்தியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மிடத்திலே ஒருவர் வேலை செய்தால் அந்த வேலையை வாங்கி கொண்டு கூலியை கொடுப்பதை விரைந்து கொடுக்க வேண்டும். பெருமானார் சொல்லுவாங்க, ஓத்துல் அஜி ஓத்துல் அஜீர கபல எஜிஃப இருக்கும். ஒரு விருந்தாளி, ஒரு ஒரு பணியாளருடைய வியர்வை உலருவதற்கு முன்னால் அந்த ஊதியத்தை கொடுத்து விடுவதாக பெருமானார் சொல்லுவாங்க. பெருமானார் சொன்னாங்க, மறுமை நாளையிலே மூன்று மனிதர்களுக்கு எதிராக நான் வாதாடுவேன். ஒரு மனிதன் யார் என்றால் என் பெயரால் சத்தியம் செய்தவன் என்பதாக பெருமானார் சொல்வாங்க. என் பெயரால் பொய் சத்தியம் செய்தவனாக சொல்வாங்க. இரண்டாவதாக சொல்லுவாங்க, ஒரு சுதந்திரமான மனிதனை விற்று அடிமையாக ஆக்கி சாப்பிட்டவன். ஒரு சுதந்திரமான பிடிச்சி என்ன செய்யறவர் அடிமையாக விட்டு சாப்பிட்டவன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிடிச்சி போய் விட்டாங்களா இல்லையா? அந்த மாதிரி. மூன்றாவதாக பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு பணியாளரை வேலைக்கு அமர்த்தி கொண்டு கூலியை கொடுக்காத என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அதனால் என்ன செய்யணும், நம்ம இடத்துல ஒருத்தர் வேலை செய்யறாங்க அப்படின்னா அவருடைய கூலியை வேலை முடிச்ச உடனே கொடுத்து விட வேண்டும். நியாயமான கூலியெல்லாம் கொடுத்து விட என்பதாக கூறுகிறார். பத்தாவது செய்தியாக சொல்றாங்க, ஹஜ்ஜு செய்வதை விரைந்து செய்ய வேண்டும். பெருமானார் சொல்வாங்க, அராத ஹஜ்ஜ ஃபலியத்தஅஜ்ஜ. ஒருவருக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குமானால் அந்த ஹஜ்ஜை தாமதப்படுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னால் பெருமானார் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, கதிய தார்மு அரீர், இடையூறுகள் அவருக்கு ஏற்பட்டு வர்றதாக சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க, கதிய கதிய தமர்றதல் கதிய தமர்றதல் மரீதர்களாக சொல்லுவாங்க. அவருக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அல்லது வாகனங்கள் என்ன செய்யலாம் தவறி விடலாம், அல்லது வழி அடைக்கப்படலாம் பெருமானார் சொல்லுவாங்க. பல்வேறு காரணங்கள். சில நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு போகலாம். நம்ம என்ன செய்வார், ஒரு கடைசி காலத்துல செல்லலாம் நினைக்கிறோம், உடம்பு சரியில்லாம போயிடும், உடல்நிலை பலகீனமாகி போகலாம், அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய சிரமம் நாளைக்கு இல்லாமல் ஆக்கி விடலாம், அல்லது எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாம், தடையில் தடை ஏற்பட்டு போகலாம். இந்த வருஷம் ஹாஜிகளுக்கு தடை ஏற்பட்டுச்சா இல்லையா? தனியார் போக போகக்கூடிய என்ன செய்யறது, எல்லாத்துக்கும் தடை ஏற்பட்டு கடைசியில் பேசி ஈஸி ஒரு இருபது சதவீதம் பேர் போகிறாங்கிறத தவிர மற்ற எண்பது சதவீதம் பேர் போக முடியல.
அதனால பெருமானார் சொல்லுவாங்க, ஹஜ் செய்வதற்கான வாய்ப்புகள் வந்தால் அதை நீங்கள் விரைவாக செய்து கொள்வாக பெருமானார் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியின் மூலமாக என்ன செய்யறாங்க, அந்த விண்ணப்பங்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாசத்தினுடைய முப்பத்தி ஓராம் தேதி கடைசி தேதி என்பதாக யாருக்கு வாய்ப்புகள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பாரத்தை போட்டு என்ன செய்யுங்க, மனு எழுதி போடுங்க. அல்லாஹ் தஆலா உலகத்தில் வாழுகிற அனைத்து முஃமினான மக்களுக்கு நமக்கும் அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை உம்ராவுடைய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.